அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயோடு சீமான் கூட்டணி வைக்க போறாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான் தற்போது அதிக அளவில் எழுப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கேட்கப்படுற முதல் கேள்வியே என்ன அப்படின்னா, இவர் யாரோட கூட்டணி வைக்க போறாரு அல்லது தனித்து நின்று போட்டியிட போறாரா அப்படின்ற ஒரு கேள்விதான். இதற்கு பெரும்பாலான பதில்கள் என்னவாக இருக்கு அப்படின்னா, சீமானும் விஜயும் கூட்டணியில் ஈடுபடுறதுக்கு ஒரு தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி அரசியல் விமர்சகர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே அவருடைய கட்சி பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய கட்சிகள் அப்படின்னா திமுக அதிமுக அப்படின்றதா. இது பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கட்சிகளாக இருந்துட்டு இருக்கு. விஜயுடைய அரசியல் கட்சி பெயர்ல திராவிடம் அப்படின்ற ஒரு சொல்லே இல்லாம தமிழ் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இதுவும் நாம் தமிழர் கட்சி போல செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கோணல்ல முன்னணி அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையுமே திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்குமே ஆதரவு தர வகையில் விஜய் பேசாமல் ரொம்ப காலங்களாக இருந்துட்டு இருக்காரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த இரண்டு கட்சிகள் மேலேயுமே கடுமையான கோபம் இருக்கு அப்படின்னும், அதற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. விஜயுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தும் போது ஒரு பாடலையும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதில் இரண்டு யானைகள் இருக்க மாதிரியும் அந்த இரண்டு யானைகளையும் வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் அந்த வீடியோவில் இருந்துச்சு. அந்த இரண்டு யானைகளையுமே திமுக அதிமுக குறிப்பிட்டதாகவும் அதை வீழ்த்திட்டு விஜய் அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்க போற மாதிரி தான் இந்த வீடியோவில் அமைந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும்போதே தெரியக்கூடிய யதார்த்தமான விஷயமாக இருக்கு. இதனால ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி தற்போது வலுவாக சீமான் இடத்துலையும் விஜயுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலையும் நெறியாளர்கள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது விஜயோட சீமான் கூட்டணி வைக்க போறாரா அப்படின்னும், விஜய் பல இடங்கள்ல தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான் இடத்துலயுமே சீமான் நிர்வாகிகள் மத்தியிலுமே சரி, அதற்கு பிறகு விஜயுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலும் சரி நெறியாளர்கள் இந்த ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல தான் விஜயின் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அண்ணன் பாத்தீங்கன்னா சீமான் அண்ணனோட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல தயாராக இருக்காரு அப்படின்றது எங்களுக்கே தெரிய வருது அப்படின்னும், இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போற மாநாட்டில் விஜய் தெளிவாக இந்த விஷயத்தை அறிவிப்பாரு அப்படின்னு தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா தற்போது பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.